வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது 3 மாதம் பொறுமையாக இருங்கள், அனைவரும் அதிமுகவில் ஒன்றிணைவோம். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இந்த ஒரு தகவலை அனைவரும் அமைதியாக இருங்கள், ஒன்றிணைவோம் அப்படின்னு வந்து சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முக்கிய அங்கமாக கருதக்கூடிய வேலுமணி, ஓகேங்களா? எஸ்பி வேலுமணி தான் வந்து சொல்கிறாரு. அவர் ஏன்பா அப்படி சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, 2026 ஆட்சியை பிடிக்க அனைவரும் ஒன்றுபட்டால் மட்டுமே ஆதரவு கூடும். ஏன்னா இந்த தேர்தல் முடிவு யாருக்கு சாதகமாக அமைய போகுது, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக அமையாது அப்படின்ற ஒரு சிக்கலை தான் வந்து அவங்க தொடர்ந்து இருக்கிறாங்க. ஸோ இதனால் அதிமுக என்ற ஒரு கட்சி மீண்டும் ஒரு பெரும் விதத்தில் வரணும்னா அந்த பெரும்பான்மையை பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கணும். ஸோ அதற்கு நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா இவர்கள் ஒன்றிணைந்து அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும்பான்மையை உருவாக்கினால் மட்டுமே அதிமுக மிக வெற்றி பாதைக்கு செல்லும் அப்படின்றதுல உறுதிப்பட வந்து இருக்கிறார்கள் நம்மளுடைய முக்கிய அங்கமாக கருதக்கூடிய நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவினர்கள். ஸோ அதன் முன்னோடியாகத்தான் வந்து நம்மளுடைய CV Shanmugam and வந்து வேலுமணி, KP Munusamy, அதற்கற்றமாக இருக்கக்கூடிய தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், அதன் பிறகு இருக்கக்கூடிய திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு என்று பட்டியலிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு மாஜிக்கள் இருக்கிறார்கள். மேலும் இவர்கள் மூலமாகலாம் என்ன நடக்கப் போகிறது என்றால், இவர்கள் மூலமாக அதிமுக பெரும் ஒரு முன் யோகத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் மூலமான ஆதரவு பெற்று அதிமுக பெரும்பான்மையுடன் வந்து வெற்றி அடைந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். ஆனால் அதற்கு வாய்ப்பில்லாத ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டதுனால ஸோ என்ன நடக்குது என்று தெரியாமல் ஒரு பக்கம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்றது இன்னொரு பக்கமாக இருக்கிறது. ஸோ பெரும் சிக்கலில் வந்து சிக்கி கொண்டிருக்கும் அதிமுகவை அனைவரும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே இன்னும் 3 மாதத்தில் ஒன்று சேர்ந்துருவோம் அப்படின்னு வந்து அவர் குறிப்பிட்டு சொல்வதற்கான காரணம் என்னென்னா, இந்த வருடம் முடிய போகிறது, அதன் பிறகு தேர்தல் முடிவுகளும் வந்து முடிவுகள் வெளியாக போகிறது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய்களை நகர்த்தினால் மட்டுமே வேலை வந்து கரெக்டாக சிறப்பாக செய்ய முடியும். அப்படி இல்லை என்றால் கொஞ்சம் நமக்கு சிக்கல் தான் அப்படின்றதுல உறுதிப்பட இருக்கிறார்களாம் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா மாஞ்சிக்கல். ஸோ அதனால் நம்மளுடைய எடப்பாடி பேச்சு கேட்டால் வேலைக்கு ஆகாது, அவர் அவருடைய சுயநலத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவை வழிநடத்த பார்ப்பார். ஸோ நம்ம எல்லாரையும் வெற்றி படைஞ்சு நம்மளும் அமைச்சரானதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து ஆதரவு கூடும், செல்வாக்கை வந்து அதிகரிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட முயற்சியில் வந்து இறங்கணும் அப்படின்றதுல உறுதிப்பட இருக்கிறார்களாம் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாஞ்சிக்கல், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாஞ்சிக்கல். ஸோ அதன் முன்னோடியாகத்தான் வந்து பார்த்திங்கன்னா தகவல்கள் என்பது அரசியல் வட்டாரங்களும் ஒரு பக்கம் செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைமை என்ற ஒரு பிரச்சனையும் போயிட்டுருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்கிறது, இந்த தேர்தல் முடிவு யாருக்கு சாதகமாக அமைய போகிறது.
என்ன மாதிரியான மாற்றங்கள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களாம் தினசரி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.